வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கவும் தெரியாது, கேள்வி கேட்டா மத்தவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு இலகன மனசாதான் உங்களால இருக்க முடியும். எத்தனை நாள் அப்படி இருந்து உங்களே நீங்க வருத்திட்டு இருக்க போறீங்க? லைஃப்ல ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நண்பா, எதா இருந்தாலும் கேட்டாதான் கிடைக்கும், தட்டினாதான் திறக்குங்கிற உலகம் இது. ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுனது அந்த காலம். இந்த காலத்துல ஒரு கன்னத்துல அரைஞ்சு இன்னொரு கன்னத்தை காமிச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு பழுக்க வச்சுட்டு போயிடுவானுங்க. அதுதான் இந்த காலம். அதனால எல்லார்கிட்டையும் நம்ம நல்லவங்களா இருக்கணும், எல்லாரையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து பார்த்துக்கணும்னு சொன்னா கடைசி வரைக்கும் நீங்க உட்காந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. ஒரு சைடு உங்களுக்கு ஒரு விஷயம் அநியாயம் நடக்கிற மாதிரி தோணுதா, உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான விஷயம் இல்லாத மாதிரி தோணுதா, தயவு செஞ்சு நீங்க யாரையும் பொய் சொல்ல, திருடல, ஏமாத்தல அப்படின்னா உங்க மேல நியாயம் இருக்குன்னா தாராளமா நீங்க கேட்டுருங்களேன். கேள்வியை எதிர்த்து தான் கேட்கணும்னு நான் சொல்ல வரல. ஒரு சஜஷனா எனக்கு இது ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரியல, எனக்கு இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்ற மாதிரி எப்போ நீங்க ஒரு விஷயம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கான வழி நல்லபடியா பிறக்குதுன்னு அர்த்தம். அதனால எல்லா சுச்சுவேஷன்லயும் அமைதியா போகணும்னு நினைக்காம உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுதா தாராளமா கேள்வி கேட்க ஆரம்பிங்க. கேட்கிற கேள்வியில தான் உங்களுக்கான கிளாரிட்டியும் கிடைக்கும், உங்களுக்கான ஒரு மன நிம்மதியும் வரும். புரிஞ்சுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.